மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். தேர்தல் கமிஷன் மீது ஒரு மிகப்பெரிய குற்றம் தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் EVM வாங்கியதில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றும், அல்லது மிகப்பெரிய அளவில் பினான்சியல் லாஸ், அதாவது பண மதிப்பிழப்பு செய்வதற்கான பல விஷயங்களை செய்ததாகவும் தேர்தல் கமிஷன் மீது தற்போது புகார் எழுந்து, அதனை விசாரிப்பதற்காக ஆன்டி கரப்ஷன் கமிஷன் ACC அப்படிங்கிறவங்க தேர்தல் கமிஷனுடைய இடத்தை மிகப்பெரிய அளவில் சோதனையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சோதனையிட்ட பொழுது அங்கிருக்கக்கூடிய 3 EVMகளில் ஒரு EVMகள் மிகப்பெரிய அளவில் கோளாறுடன் செயல்படுவதாகவும், இது அனைத்தும் தீர விசாரித்து மிகப்பெரிய முழு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் ACC கூறியிருக்கிறது. தேர்தல் கமிஷன் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னவென்றால், இவர்கள் அதிக அளவில் விலை கொடுத்து EVMகளை வாங்கியிருக்கிறார்கள் அல்லது வாங்கிய EVMகள் மிகப்பெரிய அளவில் மோசமாக இருப்பதாகவும், அவர்களுடைய குடோன்களில் இருக்கக்கூடிய 1.5 லட்சம் EVMகளில் 1 லட்சம் EVMகள் தற்போது வேலை செய்யவில்லை என்றும், 2018ஆம் ஆண்டு வாங்கிய EVMகள் தற்போது ஒட்டுமொத்தமாக, அதாவது 1.5 லட்சம் EVMகளில் 1 லட்சம் EVMகள் ஒட்டுமொத்தமாக வேலை செய்யவில்லை என்றும் அப்படிங்கிற மிக நடுக்கமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இதில் தீர விசாரித்து இதனுடைய முழு அறிக்கையும் சமர்ப்பிப்பதாக ACC கூறியிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவர்களுடைய வேர் ஹவுஸ்களில் இருக்கக்கூடிய EVMகளையும் எண்ணப்பட்டிருக்கின்றன. ஒரு 800 EVMகள் ஒரு இடத்திலும் 60,000 EVMகள் ஒரு இடத்திலுமாக ஒட்டுமொத்தமாக 1.5 லட்சம் EVMகள் இருக்கின்றன. அதில் 1 லட்சம் EVMகள் வேலை செய்யாமல் போனதாகவும், தேர்தல் கமிஷன் மீது இதனால் மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து ACC நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் பல செய்திகள் இப்படி வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல எதிர்க்கட்சி தலைவர்களும் தேர்தல் கமிஷன் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது என்பதை பலமுறை சுட்டிக்காட்டிவிட்டது. பணத்தை பெற்றுவிட்டு பாஜகவிற்காக மட்டும்தான் இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்றதையும் தெள்ள தெளிவாக அடிவரையிட்டு கூறியிருக்கிறது. பல இடங்களில் தேர்தலில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை எடுத்துச் செல்லும் விதம் போன்ற விஷயங்களை பற்றி தேர்தல் கமிஷன் கண்டுகொள்ளாமல் இருப்பது போன்றவைகளை சுட்டிக்காட்டி இவர்கள் ஒருதலை பட்சமாக தான் செயல்படுகிறார்கள், இவர்கள் மிக மோசமான ரீதியில் தேர்தலை நடத்துகிறார்கள் என்றும், EVMகளை இந்திய நாட்டிலிருந்தே ஒழிக்க வேண்டும் என்றும், உடனடியாக பேலட் பேப்பர்களுக்கு மாற வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவர்களும் பல அரசியல் தலைவர்களும் மாறி மாறி கூறிக்கொண்டிருக்கும் பொழுதும் யாரும் அதனை கேட்காமல் அதனை நியாயப்படுத்திக் கொண்டிருந்து விட்டு தற்போது என்ன கூறுகிறார்கள் என்றால், மிகப்பெரிய அளவில் EVMகளில் மோசடி நடந்திருப்பதாகவும், அதில் 1.5 லட்சம் EVMகள் தற்போது இருப்பதாகவும், அதில் 1 லட்சத்திற்கும் அதிகமான EVMகள் வேலை செய்யவில்லை என்றும், இதற்கு தேவையான விவரங்களையும் அல்லது ACCக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்வதற்கான IT எக்ஸ்பர்ட்டுகள் மூலமாக வரவழைத்து அவர்களை வைத்து இதில் தீர விசாரித்து முழு அறிக்கை சமர்ப்பிப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன.
இதில் கடைசியாக கூறும் பொழுது அனைத்து விஷயங்களையும் சேகரித்து முடித்ததற்கு பிறகுதான் தெரியும் இதில் ஏதாவது மிகப்பெரிய அளவில் பினான்சியல் லாசஸ் அல்லது இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய அளவிலான மோசடிகள் நடந்திருக்கிறதா, யார் இதற்கு மிக முக்கிய காரணம் என்பதை தெளிவாக சொல்ல முடியும் என்று ACC கூறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் கட்சிகளும் எதிர்க்கட்சி தலைவர்களும் கூறுவது போன்று தேர்தல் கமிஷன் முறைகேடுகளுக்கு உட்பட்டிருந்தால் கண்டிப்பாக அதன் மீது நடவடிக்கை எடுத்து இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனை ஒட்டுமொத்தமாக கலைத்து நீதிபதியினுடைய தலைமையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அல்லது உச்சநீதிமன்ற உயர்நீதிபதிகளுடைய தலைமையில் ஒரு குழு அமைத்து உடனடியாக தேர்தல் கமிஷனை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிறதால் அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.